வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த காலி இடம் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore மாவட்டத்தில் kovaipudhur அப்படிங்கிற ஏரியாவிலைங்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. பஞ்சாரா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு இருக்குது, இந்த காலி இடம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்தது. இந்த வீட்டு ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெளிநாடு போகிறதுனால வந்து இந்த வீடு கட்டி பாதியிலே நிறுத்திட்டார். வெளிநாடுக்கு விசா கிடச்சதுனால இம்மீடியட்டாக போகணும் அப்படிங்கிறதுனால ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த இடத்த வந்து விற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லோரும் செட்டில் ஆகுங்க, வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 60 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 3 சென்ட்டுங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். கார்ப்பரேஷன் ஏரியாவில் வருதுங்க. பில்டிங் அப்ரூவ்டு, சைட் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. லோனுக்கு நீங்கள் போகலாம். நன்றி, வணக்கம்.